சார் வணக்கம். நான் வந்து மேத்தா நகர் வாசி, வெல்ஃபேர் அசோசியேஷனில் இருக்கிறோம். இந்த கூவம் கரையோரம் கலெக்டர்கிட்ட மனு கொடுத்தோம். கூவம் கரையோரம் இடிக்கிறதுக்கு அவங்க வந்தாங்க. அப்போது கக்கன் நகருன்னு ஒன்று, அது பட்டியலின மக்கள், அவங்கள மட்டும் எடுத்தாங்க. அவங்கள மட்டும் எடுத்துட்டாங்க. மற்ற இருக்கிறது மேத்தா நகரில் சிங்கராயர் தெரு, சாரங்கபாணி தெரு, ஆபீசர் காலனி 1வது தெரு, 2வது தெரு, 3வது தெரு, 4வது தெரு, இதை இடிக்கலை. அதனால் நாங்கள் பலமுறை பெட்டிஷன் கொடுத்தோம். கலெக்டர்கிட்டையும் லெட்ரு கொடுத்தோம். ஒரு தடவை சும்மா வந்தாங்க, 1வது தெருவில் விட்டாங்க. 13ஆம் நம்பர் தான் ஃபுல் என்க்ரோச்மெண்ட்டு. அந்த 13 விட்டுட்டு 1வது தெருவில் 2வது தெரு, 3வது தெரு, 4வது தெரு சும்மா ஐவாசுக்காக சும்மா தொடச்சி விட்டு போயிட்டாங்க. திருப்பியும் நான் வந்து அந்த மனுவை எடுத்து வந்து கலெக்டர்கிட்ட கொடுத்தேன். கலெக்டரு வந்து நான் பார்த்த வரைக்கும் ரொம்ப நல்லா அப்ரோச் பண்ணுறாங்க. இந்த கலெக்டரை நான் பாராட்டுறேன். அவங்க 1 வீக்கில் இந்த கேஸை முடிச்சிடலாம். பிடபிள்யூடியும் அந்த வருவாய்த்துறையில தாசில்தாரும் இந்த பெட்டிஷனில் மெத்தனை போக்கில் இருந்தாங்க. ஆனால் கலெக்டரெல்லாம் நல்லா இருக்கிறாங்க. அந்த கலெக்டர் ஏற்கனவே கொடுத்த லெட்டர்லாம் அதில் நாங்கள் வச்சிருக்கிறோம். கலெக்டரே இடிக்கிறதுக்கு ஆர்டர் போட்டாங்க. ஆனால் வந்து சும்மா ஐவாஸ் ஒரு மாதத்துக்கு முன்ன ஐவாஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதை நல்லபடியாக முடிச்சு தர நிற்கிறாங்க. இந்த கலெக்டரை நான் பாராட்டுறேன். நான் வந்து மேத்தா நகர், சென்னை மேத்தா நகர், அமிஞ்சிக்கரை, மெட்ராஸ் 29 பொறுப்பு. நான் வந்து அசோசியேஷன் கமிட்டியாக இருக்கிறேன், தலைவராகவும் இருக்கிறேன். ஊர் தலைவர். அது மேத்தா நகர் வெல்ஃபேர் அசோசியேஷன், பேர் லட்சாதிபதி.
டவுன் பண்ணுங்க, டவுன் பண்ணுங்க.